உண்மையிலேயே இங்கே வந்து அமர்ந்ததிலிருந்து ஒரு நெகிழ்வான ஒரு தருணமாக இருந்தது. எங்களையும் இயக்குனரையும் அம்மா அவர்களையும் முன்வரிசையில் அமர வைத்து நம்முடைய மழலை செல்வங்கள் இன்றைக்கு நம்முடைய தமிழினுடைய சிறப்பை, திருக்குறளின் சிறப்பை, நம்முடைய ஒவ்வொரு தமிழுக்கு நம்முடைய tamil தண்டல் தொடங்கி பல்வேறு நம்முடைய முன்னத்தியர்கள் செய்த அந்த பணிகளை இங்கு குறிப்பிட்டு மிக அற்புதமாக அந்த மாணவர் செல்வங்கள், நான் கூட பார்த்தேன். நானும் ரெண்டாம் மூன்றாம் வகுப்புலேருந்து இது போன்ற நிகழ்வுகளில் பள்ளியில், அரசு பள்ளியில தான் படித்தேன். கொஞ்சம் நடுக்கம் இருக்கும், தட தடன்னு ஆடும், உடை ஒரு பக்கம் போவோம். அப்படிலாம் இல்லை நம்ம குழந்தைங்களுக்கு. நான் உன்னிப்பாக கவனிச்சேன் அத்தனை குழந்தைகள். அதுலயும் குறிப்பா இந்த பெற்றோர்கள் இந்த பள்ளி தேர்ந்தெடுத்து அவங்க பெயர் சுட்டிருக்காங்க. அந்த குழந்தைகளுடைய பெயரை கேட்கின்ற போது அவ்வளவு மனநிறைவாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்குது. பெரும்பான்மையான குழந்தைகளின் பெயர்கள் தூய tamil மொழியில் சூட்டப்பட்டிருக்கிறது. அதற்காக அந்த பெற்றோர்களுக்கு நெஞ்ச நிறைந்த நன்றிகள். காரணம், இன்றைய நம்முடைய குழந்தை செல்வங்களுக்கு நாம் பெயர் tamil வைப்பதில்லை. யாரோ சொன்னாங்க அப்படிங்கிறதுக்காக வாஸ்து சாஸ்து எது எதுக்காகவோ பெயரை நரேஷு, சுரேஷு, மரேஷு அப்படி என்று வாயில் வராத பெயர்கள். ஆனால் இங்கு ஒவ்வொரு tamil பிள்ளை செல்வங்களுடைய பெயர்களை கேட்கின்ற போதே அவ்வளவு மனநிறைவாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தது. அவர்களுடைய ஒவ்வொரு வரிகளும் வார்த்தைகளும் மிகச்சிறப்பாக இருந்தது. நம்முடைய tamil இசை, பறை இசை இங்கு ஒலிக்கப்பட்டதிலிருந்து அத்தனையும் திட்டமிட்டு மிக நேர்த்தியாக, மிக அழகாக, மிக ஒழுங்காக இன்றைக்கு இங்கு நாம் அனைவருக்கும் இன்றைக்கு அந்த குழந்தை செல்வங்களுடைய நடனங்களாக இருக்கட்டும், பாட்டாக இருக்கட்டும், திருக்குறளாக இருக்கட்டும், ஏனைய பல்வேறு நம்முடைய அறிஞர் பெருமக்களுடைய கருத்தாக்கமிக்க கருத்துக்களை உள்வாங்கி மிகச்சிறப்பாக இந்த பள்ளி நடந்து வருவதை எண்ணி உண்மையிலேயே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். குறிப்பாக அம்மா அவர்கள் பேசுகின்ற போது சொன்னார்கள், கிட்டத்தட்ட 70க்கு மேற்பட்ட பள்ளிகள் இருந்து இன்றைக்கு 18 பள்ளிகள் இன்றைக்கு இருக்கிறது. குறிப்பாக இந்த tamil வழியில் பள்ளி படிக்கின்ற மாணவர் செல்வங்களையும் அவர்களுக்கு பயிற்சி வைக்கின்ற இது போன்ற தன்னை வாழ்நாளை முழுவதுமாக இந்த மொழிக்கும் இனத்திற்குமாக அர்ப்பணித்துக் கொண்டவர்கள் என்னை அழைக்கின்ற போது நான் சென்று அவர்களுக்கு சற்று ஆறுதலாக நாங்கள் எல்லாம் இருக்கிறோம், கவலைப்படாதீர்கள் என்று சொல்வது வழக்கம். அந்த வகையில் கண்டிப்பாக இந்த பள்ளியில் அரசு ஒரு அரசு பள்ளிக்கு எந்த விதமான உதவிகளை செய்கின்றார்களோ அத்தனை உதவிகளும் இது போன்ற தாய் tamil பள்ளிகளை நடத்துகின்ற அத்தனை பள்ளிகளுக்கும் செய்து அவர்கள் தளர்ந்து விடாமல், கடன்காரனாகி விடாமல், அந்த பள்ளிகள் இழுத்து மூடப்படாமல் தொடர்ச்சியாக இயங்குவதற்குரிய நடவடிக்கைகளை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் எடுப்பார், எடுக்க வேண்டும். அதற்குரிய அழுத்தத்தை, வேண்டுகோளை உங்கள் சார்பாக சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் நான் எடுத்து வைத்து வாதாட இருக்கிறேன். கல்விக்கும் எனக்கும் பல்வேறு நெருக்கமான விடயங்கள் உண்டு. இங்கு நம்முடைய மருத்துவ பேராசிரியர் எல்லாம் இருக்கிறார். ஒரு காலகட்டத்தில் மருத்துவக் கல்லூரிகள் சில மாவட்டங்களில் குறிப்பிட்ட எண்ணிக்கையில் இருந்தது. அந்த மருத்துவக் கல்லூரிகள் பரவலாக்கப்பட வேண்டும். ஒரு மாவட்டத்திற்கு ஒரு மருத்துவக் கல்லூரிகள் உருவாக்கப்பட வேண்டும். அங்கு பொதுமக்கள் நோயிலிருந்து விடுபட்டுக் கொள்வதற்கும் உரிய சிகிச்சை எடுத்துக் கொள்வதற்கும், அதே நேரத்தில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த எமது மாணவ செல்வங்கள் மருத்துவம் படிக்க வேண்டும் என்பதற்காக அரசுக்கான சில கருத்துக்களை கூறி அதற்கான சட்ட கவன ஈர்ப்பு தீர்மானங்களை கொண்டு வந்து இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் அரசின் சார்பாக கிட்டத்தட்ட 36 மாவட்டங்களில் அரசு மருத்துவக் கல்லூரி ஒரு கொள்கை அளவில் அரசு ஏற்றுக்கொண்டதற்கான அடிப்படை ஆரம்ப பணியை செய்தவன் வேல்முருகன் என்கிற பெருமிதத்தோடு தான் இந்த உறுதிமொழியை உங்களுக்கு நான் தருகிறேன். அதுபோன்று ஒரு காலத்தில் கிராமப்புறத்தில் இருந்து வருகின்ற பொறியியல் படிக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய அண்ணா அழகப்பா பல்கலைக்கழகம் அல்லது கோயம்புத்தூர் போன்ற விரல் விட்டு எண்ணக்கூடிய பல்கலைக்கழகங்கள் தான் இருந்தது. அதையும் மறைந்த கலைஞர் அவர்கள் ஆட்சியின் காலத்தில் பொறியியல் கல்லூரி ஏழை கிராமப்புற தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட வஞ்சிக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களின் பிள்ளை செல்வங்கள் சென்னை தேடி வந்து இந்த பொறியியல் என்கிற ஒரு காலத்தில் பொறியியலுக்கு அவ்வளவு மதிப்பு இருந்தது. அது இல்லாத ஒரு எட்டாத ஒரு கனியாக இருந்த போது அந்த வேண்டுகோளை மாண்புமிகு தமிழக முதல்வர் அன்றைய கலைஞர் அவர்கள் கொள்கை ரீதியாக ஏற்றுக்கொண்டு சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்திலிருந்து பிரிதொரு அண்ணா பல்கலைக்கழகத்தை முதல் முதலில் நான் வாழ்கின்ற கடலூர் மாவட்டத்தில் பண்ருட்டி தொகுதியில் தான் அரசு தொழில்நுட்ப கல்லூரியை தொடங்கி வைத்தோம். இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் 38 மாவட்டங்களிலும் பல பல்லாயிரக்கணக்கான ஏழை எளிய மாணவர் செல்வங்கள் கல்வி கொள்ளை அடிக்கின்ற பெரும் கல்வி நிறுவனத்திடம் செல்லாமல் அரசு கல்வி நிறுவனங்களிலே இன்றைக்கு BE என்கிற அந்த பொறியியல் பட்டத்தை பெறுவதற்கான ஒரு காரண காரியமாக இருந்தவன் என்கிற அடிப்படையில் சொல்லுகிறேன். இதெல்லாம் பெரும் பொருள் செலவிலே செய்யக்கூடிய அரசுடைய திட்டங்கள். ஒரு மாவட்டத்துக்கு ஒரு மருத்துவக் கல்லூரினா குறைந்தபட்சம் 500 கோடி ரூபாய் ஆகும். ஒரு பொறியியல் கல்லூரினா குறைந்தபட்சம் 200 கோடி ரூபாய் ஆகும். 200 கோடி 300 கோடியை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களே, உங்கள் தந்தையார் கருத்து சொல்பவன் யாராக இருந்தாலும் இந்த மக்களுக்கு பயனுறக்கூடிய கருத்தாக இருந்தால் அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று கொள்கை பிரகடனமாக அறிவித்து இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் மருத்துவக் கல்லூரிகளும் பொறியியல் கல்லூரிகளையும் இந்த ஏழை எளிய tamil சமூகத்தின் பிள்ளை செல்வங்கள் அரசின் செலவில் படிப்பதற்கு வாய்ப்பளித்தார். அவர் வழிவந்த மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களே, எண்ணற்ற ஊடகங்கள் இருக்கிறது. இந்த ஊடகத்தின் வாயிலாக இந்த செய்தி உங்கள் காதுகளுக்கு கேட்டோம். இது போன்று தப்பி தவறி கடனில் பல்வேறு சிரமங்களுக்கு இடையில் இங்கே இந்த குழந்தை செல்வங்கள் பெற்றோர்கள் கொடுக்கின்ற ஒரு குறைந்தபட்ச கட்டணத்தில் இந்த பள்ளியை நடத்தி வருகின்ற இவர்கள் கண்ணீரை துடைப்பதற்கான அறிவிப்பினை, வரலாற்று சிறப்புமிக்க அறிவிப்பினை இருக்கின்ற பள்ளிகளை தொடர்ந்து நடத்துவதற்கும் மூடிய அரசு, இன்னைக்கு அரசு பள்ளியில போய் ஆங்கில வழி கல்வி கற்கலாம், நீங்க கூட தொடங்குங்க அப்படின்லாம் எங்க செய்தி வந்தாலும் சொன்னாங்க. இன்னைக்கு கூட அரசு வந்து 10ஆம் வகுப்பு வரையிலும் tamil வழி எழுது படிக்க தெரியலாம் பரவாயில்ல, அதை நம்ம தவிர்த்திடலாம் அப்படின்னு ஒரு அரசாணை வெளியிடுறாங்க. இது எந்த மாநிலத்திலும் இல்லாத ஒன்று. ஆனா பிரிதொரு மாநிலங்களில் எல்லாம் அந்தந்த மாநில மொழிகள் கட்டாயமாக்கப்பட்டு கட்டாயம் அதை அந்த பாடத்திட்டத்தில் இணைத்திருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் தான் ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை எந்த ஒரு மாணவனும் மாணவி செல்வமும் tamil படிக்காமலேயே பட்டம் பெறலாம் என்கிற நிலை இருக்கிறது. இது கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றப்பட வேண்டும். இன்றைக்கு ஐயா பாவலரேறு அவர்கள், அவருடைய குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் இதற்காக மிகப்பெரிய ஐயா இறைக்குறைவனார் அருளியார், இங்கே இருக்கின்ற நம்ம ஐயா பூங்குன்றனார், தோழர் பொழிலன் போன்றவர்கள், இந்த குடும்பமே இந்த தமிழுக்காக தொண்டு செய்து வருகிறது. குடும்ப உறவுகள் ஒன்று கூடி தொடர்ச்சியாக tamil சமூகத்திற்கான மிகப்பெரிய பங்களிப்பை ஆற்றி வருகிறார்கள். அந்த வகையில் 33 ஆண்டு காலம் திருவள்ளுவர் tamil வழி பள்ளியை தொடங்கி மக்கள் மனங்களை வென்று இந்த மகத்தான tamil மொழிக்கு பங்காற்றி வருகின்ற tamil திரு அம்மா வரவேற்புரை ஆற்றியிருக்கின்ற பள்ளியின் செயலர் திருமலை தமிழரசன் அவர்களே, முன்னிலை ஏற்றிருக்கின்ற ஊராட்சி மன்ற தலைவர் சிவபூஷன் ரவி அவர்களே, நிகழ்ச்சியில் மிக சுருக்கமாக சொல்ல வேண்டிய செய்திகளை சொல்லி அமர்ந்திருக்கின்ற tamil சமூகத்திற்கான படைப்பாளிகள் சமூகத்தின் என் அன்புக்குரிய நண்பர் இயக்குனர் நடிகர் சமுத்திரகனி அவர்களே, தணிக்கையாளர் சான் மேரிஸ் அவர்களே, மிகச்சிறந்த நெஞ்சக மருத்துவர் செசிலினி மேரி அவர்களே, இங்கே முன்னால் பேசி அமர்ந்திருக்கின்ற அருமை சகோதரர் tamil திரு மனோகரன் அவர்களே, வருகின்றிருக்கின்ற பேசி அமர்ந்திருக்கின்ற vijay ஆனந்த் அவர்களே, இந்த வயதிலும் தளராமல் tamil சமூகத்திற்கு உழைத்திட்டு வருகின்ற எங்கள் அம்மா அற்புத அம்மாள் அவர்களே, ஐயா பூங்குன்றன் அவர்களே, ரவி கேசவன் அவர்களே, வழக்கறிஞர் அங்கயற்கண்ணி அவர்களே, மாந்தநேயன் அவர்களே, வெற்றி செழியன் அவர்களே, இசைமொழி அவர்களே, சமூக செயல்பாட்டாளர் அருள் அவர்களே, எம் கட்சியில் இருந்து வருகின்றிருக்கின்ற சென்னை ஒருங்கிணைந்த மாவட்டத்தின் பல்வேறு நிர்வாகிகளே, வருகின்றிருக்கின்ற இந்த பள்ளியில் பணியாற்றுகின்ற இருபால் ஆசிரியர் பெருமக்களே, பத்திரிகை ஊடக நண்பர்களே, எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த திருவள்ளுவர் tamil பணி பள்ளிக்காக துணிந்து தங்களது மாணவ செல்வங்களை ஒப்படைத்திருக்கின்ற எனதருமை பெற்றோர்களே, தாய்மார்களே, இப்பகுதியில் வாழ்கின்ற அனைத்து என் தாய் tamil உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் என் அன்பான நன்றியும் நன்றி உரையாற்றிருக்கின்ற ஆசிரியர் லதா அவர்களுக்கும் என் அன்பான வணக்கத்தினை தெரிவித்து.